எல்லாத்துக்கும் ஹாய், வணக்கம் and welcome back to Jaya's life. Okay, 50 வீட்டு செலவை குறைக்கிற மாதிரியான ஒரு லிவிங் டிப்ஸை வந்து நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணிட்டேன். அதில் வந்து 15 பாயிண்ட் போட்டிருக்கிறேன். இப்போ வந்து பார்ட் 2 வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா clothing and beauty, capsule wardrobe வந்து மெயின்டைன் பண்ண கற்றுக்கணும் நம்ம எல்லாருமே. இப்போ இருக்கிற நிலைமைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பீர்வாவே பத்த மாட்டேங்குது. நிறைய துணி வாங்கி அடுக்கிக்கிறோம். அதில் தான் வந்து ரிச்சு, நான் நல்ல துணி போட்டால் தான் என்னை வந்து நல்லா இருக்கிறேன், நான் வந்து வெல் செட்டில்டு, இல்லை நான் கொஞ்சம் பெரிய ஆளுன்னு மதிப்பாங்க அப்படிங்கிற ஒரு சில மித்து இருக்கும்னு எனக்கு தோணுது. அது கரெக்டாக இருக்கலாம், இல்லாமலும் போகலாம். ஸோ நிறைய நம்ம எல்லாருமே ட்ரெஸ்ஸஸில் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணுறோம். ஏன்னா நிறைய ரீல்ஸ் பார்க்குறோம், ஷார்ட்ஸ் பார்க்குறோம். பொங்கலுக்கு அப்படிங்கும்போது பொங்கல் டைமில் எல்லாருமே அதை வந்து ஒரு மாதிரி செலிப்ரேஷனாக கொண்டு போகிறாங்க. அப்பங்கும்போது அது ட்ரெஸ்ஸு தான் வந்து மெயினாக தெரியுது. எவ்வளோ ட்ரெஸ் செல்லர்ஸ் வந்தாலும் எல்லாத்துக்கிட்டையும் வாங்குற அளவுக்கு நாம் வந்து இருக்கோம். ஓகேங்களா? ஸோ அதனால நம்ம வந்து குறைந்த அளவில் ட்ரெஸ்ஸு வச்சுக்கிறது அப்படிங்கிறது நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அது மட்டும் இல்லாமல் காசு ரொம்ப மிச்சமாகும். ஏன்னா ஒரு சில பொருட்கள் எல்லாமே ரொம்ப நாளைக்கு வரும்னு சொல்ல முடியாது. அது மட்டும் இல்லாமல் மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி போட்டுக்கிறது அப்படிங்கிறது அது நம்மளோட திறமைகள். அதில் வந்து 17வது, அதாவது 15 சொல்லிட்டேன், 16 இப்போ சொல்லியிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து 17 சிம்பிளான ஸ்கின் கேர் ரொட்டீன் பண்ணிக்கிறது. நம்ம பார்லர் போய் தான் பண்ணிக்கணும் அப்படிங்கிற எந்த வித கட்டாயமும் கிடையாது. நம்ம வீட்லேயே இருக்கிற சின்ன சின்ன பொருட்கள் வச்சு நம்ம வந்து ஸ்கின் கேர் ரொட்டீன் பண்ணிக்கிறதாகட்டும். 18 வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏதாவது ஃபேஸ் பேக் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு நம்ம டே இன் my லைஃப்ல என்னென்ன பொருட்கள் எல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறோமோ அந்த நம்ம கிச்சனில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சே வந்து நம்ம வந்து ஒரு ஃபேஸ் பேக் கிரியேட் பண்ணிக்கிறது. அதுக்கப்புறம் ட்ரெண்டுக்காக நம்ம ஓடிக்கிட்டே இருக்கிறது. இதுதான் இப்போ ட்ரெண்டு, இதுதான் ட்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெண்டுக்காகவே நம்ம வந்து ஓடிக்கிட்டே இருக்கிறது. ஃபர்ஸ்டெல்லாம் நிறைய வந்து நல்லா படிச்சு நிறைய அறிவிருந்து அந்த அவார்டுக்குன்னு ஒரு கௌரவம், ஒரு மரியாதை, ஒரு மதிப்பு அந்த மாதிரியெல்லாம் நிறைய இருக்கிற மாதிரி இருந்தது. இப்பெல்லாம் நீங்க வந்து நல்லா ஒரு மாதிரி உங்களுக்கு தோன்ற மாதிரி ஒரு வீடியோ போட்டு ஒரு மாதிரி கேஷுவலாக ரொம்பவா ஒரு மாதிரி இருந்து வீடியோ போட்டாலே இப்போல்லாம் நிறைய ட்ராஃபிஸ் வின் பண்ற அளவுக்கு வந்து என்ன சொல்றது அப்படின்னா டிராஃபிக் உண்டான மதிப்பு இல்லைன்னு தான் எனக்கு ஃபீல் ஆகுது. ஃபர்ஸ்டெல்லாம் ரொம்ப ஆசையா இருக்கும் அந்த டிராஃபி நம்மளுக்கு எப்போ கிடைக்கும் அப்படின்னு நம்ம ஸ்கூல் படிக்கும்போது. இப்போ வந்து அதுக்கான இது வந்து குறைஞ்சிருச்சு அப்படின்னு தான் எனக்கு தோணுது. டிராஃபி மேல ஒரு அபிப்பிராயம் இல்லாத மாதிரி எனக்கு தோணுது. ஸோ ட்ரெண்டுக்காக ஓடாம நம்ம லைஃபுக்கு என்ன வேணும் என்ன வேண்டாம் அப்படிங்கிறதுல நம்ம இருந்துட்டோம் அப்படின்னாலே நம்ம லைஃப் வந்து நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம காசும் ரொம்ப ரொம்ப மிச்சமாகும். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏதாவது ட்ரெஸ் கிழிஞ்சிருச்சு அப்படிங்கிறதுக்காக அதை வந்து நம்ம தூக்கி போட்டுறாம அதுல இருந்து நம்ம என்ன கிரியேட் பண்ணிக்கலாம். நான் வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் சொல்ற ஒவ்வொரு விஷயத்துலயும் நான் ஒன்றும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். என்னோட ஹஸ்பண்டோட ஜீன்ஸ் பேண்ட் வந்து கிழிஞ்சிருச்சு அப்படின்னா, ஆல்ரெடி கிழிஞ்சிருச்சு, ஆல்ரெடி நான் வீடியோவும் போட்டிருக்கிறேன், நீங்கள் வேணால் போய் பாருங்க. அதில் வந்து நான் ஹேண்ட்பேக் தைச்சு நான் யூஸ் பண்ணிக்குவேன். எங்காவது வெளியே போகணும் அப்படின்னா நான் அந்த ஹேண்ட்பேக் தான் எடுத்துகிட்டு போவேன். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன பொருளை நம்மளே வந்து ஆல்டரேட் பண்ணி வச்சுக்கிறதுனால நம்மளுக்கும் ஒரு ஹாப்பி. அதுவும் நானே தைச்சங்காட்டி அதில் எக்ஸ்ட்ரா எனக்கு ஒரு ஹாப்பி. எவ்வளோ ஹேண்ட்பேக்ஸ் இருந்தாலும் எனக்கு அது போட்டுக்கிற ஒரு சாட்டிஸ்ஃபைங் மற்றது தராது. ஸோ அந்த மாதிரி தான் எது இருந்தாலும் நம்ம சரின்னு சொல்லிட்டு அதை வந்து ஆல்டரேட் பண்ணி ஒரு தலகாணி ஒரு டேபிள் மேட்டோ இல்லை அப்படின்னா டைனிங் டேபிள் விரிப்பானோ இந்த மாதிரி எது வேணாலும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து டெய்லி லைஃப்ல நம்ம என்னென்னலாம் சேவ் பண்ணலாம் அப்படின்னா, வாட்டர் கண்டிப்பா சேவ் பண்ணணும். சொட்டிகிட்டே இருக்கும், நம்ம உட்காந்து பார்த்துட்டே இருப்போம். ஆனா எந்திரிச்சு போய் அதை ஆஃப் பண்றதுக்கு அவ்வளோ ஒரு முடை. அதனால அதை அப்படியே விட்டு சொட்டி சொட்டி கீழே வந்து அப்படியே கரப்பட்டு கரப்பட்டு அதாவது கீழே டைல்ஸ் ஃபுல்லா கரையாகி பார்க்கறக்கே ஒரு மாதிரி அனீசியா தண்ணியும் வேஸ்ட் ஆயிரும். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா அதாவது காலையில வீட்டுல காஃபி டீ அப்படிங்கிறத வந்து தவிர்த்துக்கிட்டு நமக்கு ஹெல்த்துக்கு எது நல்ல விஷயம், ஒரு வார்ம் வாட்டர் கூட ஒரு நல்ல விஷயம் தான். சீரகம், அதுக்கப்புறம் கொத்தமல்லி, அதுக்கப்புறம் பெருஞ்சீரகம் இதெல்லாம் போட்டு குடிக்கிறது கூட நல்லதுதான், சிசிஎஃப் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா சின்னதா ஒரு வாக்கிங் போறது, சைக்கிளிங் போறது, சின்னதா ஒரு டிஸ்டன்ஸ்ல குறைஞ்சபட்சம் ஷார்ட் டிஸ்டன்ஸ்ல நம்ம வந்து போயிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கும் ஒரு ரிலாக்ஸேஷன் இருக்கும். அது மட்டும் இல்லாம மார்னிங்கே போயிட்டு வரும்போது நம்மளுக்கு வந்து நல்ல பாசிட்டிவான ஒரு வைப்ஸும் வந்து கிரியேட் ஆகும். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா மொபைல் டேட்டா யூசேஜை வந்து கண்ட்ரோல் பண்ணி வைக்கிறது, அதாவது கன்ஃபார்மா கண்ட்ரோல் பண்ணி வைக்கிறது. ஏன்னா நிறைய ஃபோன் பார்த்துட்டே இருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா நிறைய வேலைகளை ஸ்கிப் பண்ணிட்டே இருப்போம். ஓகே, இந்த ரீல் பார்த்துட்டு அந்த ரீல் பார்த்துட்டு அந்த ரீல் பார்த்துட்டு இந்த மோட்டிவேஷன் அந்த மோட்டிவேஷன் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து தள்ளி போட்டுக்கிட்டே இருப்போம். இதனால என்ன ஆகுது அப்படின்னா நம்மளோட வேலையும் பெண்டிங் ஆயிருது. ஃபோன் பார்த்து ஃபோன் பார்த்து ஒரு மாதிரி மைண்டும் ஒரு மாதிரி ஆயிரும். ஸோ இதனால ஃபோன் டேட்டாவை வந்து யூசேஜ் கண்ட்ரோல் பண்ணி நம்மளால வைக்க முடியும் அப்படின்னா நாம வந்து இன்னுமே கொஞ்சம் சேவ் பண்ண முடியும் அப்படிங்கிற நம்ம லைஃபு, நம்ம வேலை, நம்ம ப்ரெஷர் இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம மணி. ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது சப்ஸ்கிரிப்ஷன் வாங்கியிருக்கீங்களான்னு செக் பண்ணுங்க. ஏன்னா அதாவது குக்கு எஃப்எம்ல எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன், நான் பட்டதுனால நான் சொல்கிறேன். குக்கு எஃப்எம்ல வந்து நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரிப்ஷன் வாங்கி வச்சிருந்தேன். அது ஆட்டோ டெபிட், எனக்கு தெரியல, ஆனால் வந்து ஆட்டோ டெபிட் ஆயிடுச்சு. ஸோ அதை கண்டுக்காதனால எனக்கு 6 மாதம் வந்து பணம் போயிட்டே இருந்திருக்குது. ஸோ இந்த மாதிரி ஏதாவது வாங்கி வச்சிருக்கீங்களா ஏதாவது அப்படிங்கிறதுக்கு செக் பண்ணிட்டு அதை உடனே வந்து அன்ஆக்டிவேட் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா நம்மளுக்கு தெரியாமல் நிறைய பணம் வந்து நம்ம கையை விட்டு போய்கிட்டே இருக்கும், அதை நம்ம கவனிக்கிறதே கிடையாது. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபேமிலி அண்ட் கிட்ஸ் டாய்ஸை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறது நம்ம ஃப்ரெண்ட்ஸு கிட்ட. அதாவது அவங்க போய் வாங்காம நம்ம குழந்தைகிட்ட நடவண்டி இருக்கும், அவங்க இப்போ பெருசாக இருப்பாங்க, நம்ம யூஸே பண்ண மாட்டோம், ஆனால் பரன் மேலேயே வச்சுட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அதே நம்ம பக்கத்துல இருக்கிற ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கோ இதுக்கோ அவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கும், இந்த வண்டி தேவைப்படுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஷேர் பண்ணி கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கும் வந்து ஒரு சாட்டிஸ்ஃபையிங்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த குழந்தையும் வந்து அதை வந்து ஃப்ரீயாக வச்சு விளையாடுற மாதிரி இருக்கும். இதில் என்ன ஆகும் அப்படின்னா ரெண்டு பேர்த்துக்குமே செலவுகள் கம்மியாகும், உறவுகள் வந்து கூடும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் ஐட்டம் வந்து பல்காக வாங்கிக்கிறது. எங்காவது போயிட்டு வரோன்னா அப்படின்னா அப்சரா பென்சில் பாக்ஸ் ஒரு பாக்ஸே வாங்கிட்டு வந்துட்டோம்னா கடையில போய், அதாவது அர்ஜென்ட்டுக்கு போய் வாங்கும்போது 5 ரூபா 6 ரூபா, நான் படிக்கும்போது 5 ரூபா அந்த மாதிரி இருந்தது. இப்போ எவ்வளோன்னு எனக்கு தெரியல. ஸோ அந்த மாதிரி வாங்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து எக்ஸ்பென்சஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஃபேன்சி ஐட்டத்தை வந்து அவாய்ட் பண்ணுறது. நம்ம கிட்ட நிறைய இருக்கும் கிளிப்பு இந்த மாதிரி, ஆனால் நம்மளுக்கு வேணும் இது நல்லா இருக்கு அப்படிங்கறதுக்காக நிறைய வாங்கிட்டு வந்து வீட்டில் அடுக்கி வச்சுக்கிறது. கிட்ஸுக்கு வந்து நம்ம சேவிங்ஸ் பழக்கத்தை கண்டிப்பாக கற்றுக் கொடுத்தே ஆகணும். இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். ஏன்னா அவங்களுக்கு வந்து சேவிங்ஸ் அப்படிங்கிறது தெரிஞ்சாதான் ஓகே நம்மளும் வந்து சேவ் பண்ணி வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு காசுக்கும் ஒவ்வொரு வேல்யூ இருக்கா அப்படிங்கிறத வந்து அவங்களுக்கு சொன்னா புரியாது, பார்க்க பார்க்க அவங்களுக்கு நல்லாவே புரிஞ்சுக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்பெல்லாம் பர்த்டே பார்ட்டி கொண்டாடுறதுக்கே வந்து தனியா லோன் போடுறேன் அந்த மாதிரி எல்லாம் நிறைய கேள்வி போற மாதிரி இருக்குது. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. ரிட்டன் கிஃப்ட் எல்லாம் கொடுக்குறாங்க இங்க, எனக்கு புதுசு புதுசா இருக்கு இந்த விஷயங்கள் எல்லாமே. ரிட்டன் கிஃப்ட் எல்லாம் கொடுத்துதான் வந்து நம்ம அவ்வளோக்கு நம்ம செலிப்ரேட் பண்ணோமா? அதுக்கு இல்லாத ஒரு குழந்தைய படிக்க வைக்கிறதுக்கும் இல்லாத ஒருத்தங்களுக்கு 10 பேர்த்துக்கு சாப்பாடு போறதும் தான் எங்களோட தாட் எப்பவுமே இருந்துட்டு இருக்கும். கம்மிங் ஃப்ரைடே கூட பாப்பாக்கு பர்த்டே, நாங்க எல்லாமே சிம்பிளா தான் பண்ண போறோமே தாண்டி பெருசா எதுவும் பண்ணல. ஸோ இந்த மாதிரி நமக்கு பிடிச்ச மாதிரி ஃபர்ஸ்ட் பர்த்டேவா ஓகே, நம்ம அப்பா அம்மா அவங்க அப்பா அம்மா அக்கா தங்கச்சி அந்த மாதிரி இருந்தா கூப்பிட்டா ஓகே, இல்ல அதை கூட கொஞ்சம் செலிப்ரேட் பண்றீங்க அப்படின்னா it's okay அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். செகண்டு தேர்டு ஃபோர்த்து அப்படின்ட்டு இது ரொம்ப ஆடம்பரம், அது மற்றவங்களையும் எஃபர்ட் பண்ணும் இல்லைங்களா. நான் பண்ணியிருக்கேன், அப்ப அவ குழந்தைக்கு பண்ணியிருக்கா, நானும் பண்ணியிருக்கா அப்படின்னு ஒரு என்ன சொல்றது அப்படின்னா ஒரு டிப்ரெஷனுக்குள்ள கொண்டு போய் விட்டுரும். ஸோ நான் சொன்ன இந்த 15 பாயிண்ட்டும் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.